உங்க சமையலறையில இருக்கிறது வெறும் மசாலா பொருட்களா, இல்ல அது ஒரு மருந்தகமா? நாம தினமும் சாப்பாட்டுல சேர்க்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் பின்னாடி ஒரு மருத்துவ காரணம் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, நம்ம சாப்பாட்டு தட்டுல ஒளிஞ்சிருக்க அறிவியலை பத்தி பாப்போம். இந்த ஒரு வரிதான், உணவே மருந்து. இது வெறும் பழமொழி இல்லைங்க, இது ஒரு வாழ்க்கை முறை. நம்ம முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் சமையலறைங்கிறது ஒரு மருத்துவமனை, சமையல் செய்யறவங்க ஒரு டாக்டர். சும்மா இப்படி யோசிச்சு பாருங்களேன். நாம சாப்பாட்டுல போடுற மிளகு, சீரகம், மஞ்சள் இதெல்லாம் சுவைக்காக மட்டும் இல்லாம ஒவ்வொரு நோய்க்கும் கொடுக்கிற மருந்து மாதிரி துல்லியமா சேர்க்கப்பட்டிருந்தா? ஆமாங்க, நம்ம சமையல் பின்னாடி இருக்கிற பெரிய புதிரே இதுதான். அந்த புதிருக்கான விடைய தேட நாம கொஞ்சம் காலத்துல பின்னோக்கி போகணும். தமிழ் சமையல் அறிவியலோட ரெண்டு பெரிய தூண்கள் சித்தம் மற்றும் ஆயுர்வேதம். அங்கிருந்து தான் நம்மளோட தேடல் ஆரம்பிக்குது. ஆயுர்வேதங்கிறது இந்தியா முழுக்க பரவி இருக்கிற ஒரு வாழ்க்கை அறிவியல். ஆனா சித்தம் அது தமிழர்களுக்கே உரித்தான ஒரு தனித்துவமான மருத்துவ முறை. ரெண்டுமே உடம்ப சமநிலையில வச்சுக்கிறது தான் முக்கியம்னு சொன்னாலும், சித்தம் ஜாடரா அக்னி, அதாவது நம்மளோட செரிமான சக்திக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குது. இந்த ரெண்டு தத்துவங்களும் தான் நம்ம சமையலோட ஆணிவேர்.
சரி, இந்த மருத்துவ முறைகள் படி நம்ம உடம்பு மூணே மூணு உயிர் சக்திகளால ஆனது. அதுக்கு பேரு தான் தோஷங்கள். இந்த மூணையும் கரெக்டா பேலன்ஸ் பண்ணிட்டா ஆரோக்கியத்துக்கு நாம தான் ராஜா.
அந்த மூணு சக்திகள் தான் வாதம், பித்தம், கபம். சிம்பிளா சொல்லணும்னா, வாதம் நம்ம உடம்புல இருக்கிற எல்லா அசைவுகளையும் பார்த்துக்கும். பித்தம் நம்ம உடம்போட சூடு, செரிமானம் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணும். கபம் நம்ம உடம்போட கட்டமைப்புக்கு உதவும். இந்த மூணையும் சரியா வச்சுக்கிற ஒரு கெமிஸ்ட்ரி தான் நம்ம சமையல்.
ஓகே, இந்த தோஷங்களை நாம எப்படி சமநிலைப்படுத்துறது? அதுக்கான சாவி நம்ம நாக்குல தாங்க இருக்கு. ஆமா, அதுதான் அறுசுவை. ஆறு சுவைகளுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம்.
இனிப்பு, புளிப்பு, உப்பு, கார்ப்பு, கசப்பு, துவர்ப்பு. ஒரு முழுமையான தமிழ் சாப்பாட்டுல இந்த ஆறு சுவைகளும் கண்டிப்பா இருக்கும். ஏன் தெரியுமா? ஏன்னா ஒவ்வொரு சுவைக்கும் ஒரு மருத்துவ குணம் இருக்கு. ஒன்னு உடம்புக்கு நல்லது செஞ்சா, இன்னொன்னு அதோட தீய விளைவுகளை சரி பண்ணும். இது ஒரு கச்சிதமான கூட்டணி மாதிரி.
சரி, இந்த தியரி எல்லாம் போதும். வாங்க, நம்ம கிச்சனுக்குள்ளேயே போய் நம்ம சாப்பாட்டுல இந்த அறிவியல் எப்படி வேலை செய்யுதுன்னு நேரடியாவே பாத்திரலாம்.
முதல் உதாரணமா நம்ம ரசத்தை எடுத்துக்கலாம். ரசம்னா அது வெறும் சூப் கிடையாதுங்க, அது ஒரு மருத்துவ ஃபார்முலா. ரசத்துல இருக்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு ஸ்பெஷல் வேலை இருக்கு. புளி நம்ம செரிமான என்சைம்களை தட்டி எழுப்பும். மிளகு செரிமான நெருப்ப இன்னும் நல்லா எரிய வைக்கும். சீரகம் தேவையில்லாத கேஸை வெளியே அனுப்பும். சொல்லுங்க, இது சாப்பாடா இல்ல செரிமானத்துக்கான டானிக்கா? அடுத்ததா நம்மள நிறைய பேர் சந்திக்கிற ஒரு பொதுவான பிரச்சனை. பருப்பு சாப்பிட்டா சிலருக்கு வயிறு உப்புசம் வரும் இல்லையா? இதுக்கு நம்ம கிச்சன்லயே ஒரு அட்டகாசமான தீர்வு இருக்கு.
இங்கேதான் ஒரு அற்புதமான பேலன்சிங் நடக்குது. பருப்போட குணம் குளிர்ச்சி, அது உடம்புல வாதத்தை அதிகமாக்கி கேஸ் உண்டாக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா பெருங்காயத்தோட குணம் சூடு, அது நேரா உள்ள போய் பருப்போட குளிர்ச்சி குணத்தை சமன் செஞ்சு வாதத்தை குறைச்சி செரிமானத்தை சுலபமாக்கிடுது. பாத்தீங்களா அந்த அறிவியல? அதனால நாம ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும், பருப்புல பெருங்காயம் சேர்க்கறது சும்மா வாசனைக்கு இல்ல, அது ஒரு கட்டாயமான மருத்துவ நடவடிக்கை. அது ஒரு டாக்டர் எழுதி கொடுக்கிற மருந்து சீட்டு மாதிரி. நம்மளோட கடைசி உதாரணம் ஒரு பெரிய விருந்து சாப்பாட்டோட முடிவா நாம சாப்பிடுற ஒரு முக்கியமான உணவு. நல்ல காரசாரமா ஒரு சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறம் உடம்புல பித்தம், அதாவது சூடு அதிகமாகும். அந்த சூட்டை அப்படியே அணைச்சு வயித்த குளு குளுன்னு மாத்த வர்ற ஒரு மருந்து தான் தயிர் சாதம். இது வயித்தை அமைதிப்படுத்துறதோட உடம்புக்கு நல்ல பாக்டீரியாக்களை கொடுத்து செரிமானத்தை முழுசா முடிக்க உதவுது. இதெல்லாம் சும்மா பாட்டி காலத்து நம்பிக்கை தானேன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இல்ல, நம்ம முன்னோர்களோட இந்த ஞானத்துக்கு பின்னாடி உறுதியான நவீன அறிவியல் ஆதாரங்கள் இருக்கு. அது என்னன்னு பாப்போமா?
இந்த நம்பரை பாருங்க, இரண்டாயிரம் சதவீதம். என்னடா இது இவ்ளோ பெரிய நம்பரா இருக்கேன்னு பாக்குறீங்களா? இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ரகசியம் இருக்கு.
இதுதான் மஞ்சள் மிளகு கூட்டணியோட சக்தி. மஞ்சளோட மருத்துவ குணமான குர்குமின நம்ம உடம்பு ஏத்துக்கிற திறனை மிளகு ரெண்டாயிரம் சதவீதம் அதிகரிக்குதாம். நம்ம முன்னோர்கள் ஆயிரக்கணக்கான வருஷமா செஞ்சுட்டு வர ஒரு விஷயத்த இன்னைக்கு அறிவியல் நிரூபிக்குது. இந்த ஒப்பீட்டை பாருங்க. அன்னைக்கு சித்தர்கள் இட்லிய லேசான சீக்கிரம் ஜீரணமாகிற உணவுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அதே விஷயத்தை தான் நாம ப்ரோபயோட்டிக் அப்படின்னு ஸ்டைலா சொல்றோம். பாத்தீங்களா, வார்த்தை தான் வேற, ஆனா விஷயம் ஒண்ணுதான்.
இதுல இருந்து நாம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்ம சமையலறைங்கிறது பசிய போக்குற இடம் மட்டும் இல்ல, அது நம்ம ஆரோக்கியத்தை நாமளே உருவாக்குற ஒரு அறிவியல் ஆய்வகம். நம்ம போடுற ஒவ்வொரு தாளிப்பும் நம்ம வைக்கிற ஒவ்வொரு குழம்பும் ஒரு அறிவியல் பரிசோதனை மாதிரி தான்.
அடுத்த முறை நீங்க சாப்பிட உட்காரும்போது உங்க தட்டுல இருக்கிற சாப்பாட்டை சும்மா சாப்பிடாம கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. அதுல வெறும் சுவை மட்டும் இல்ல, தலைமுறை தலைமுறையா கடத்தப்பட்டு வந்த ஒரு ஆழமான மருத்துவ அறிவியலும் ஒளிஞ்சிருக்கு. உங்க தட்டுல அப்படி என்ன அறிவியல் ரகசியம் இருக்கு? யோசிச்சு பாருங்க.